Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சைடிஷ் recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சுலபமாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம், கல் தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதே டைமில் ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸாக தான் இருக்கீங்க, இப்போ தான் சமையலை கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறவங்களும் செஞ்சிடலாம். பேச்சுலராக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம். இந்த அளவுகளில் செய்யும்போது ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நான் 4 தக்காளியை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு வாணலில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. முழுமையாக சேர்க்க வேணாம், நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா கீரல் போட்டு சேர்த்திங்கன்னா காரமாக இருக்கும். இந்த மாதிரி உடச்சி சேர்க்கும்போது இல்லை முழுமையாக சேர்க்கும்போது பச்சை மிளகாவோட காரத்தன்மை கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாம்பார் நிறைய தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 2 தக்காளியே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணியும் அது கூட சேர்த்து மிக்சி கப்பை கழுவி அது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தனி மிளகாய் தூள் இல்லைன்னா குழம்பு தூள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வேணால் இன்றைக்கி கரம் மசாலா சேர்க்கல. கரம் மசாலா இல்லாமலே வைக்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு இன்றைக்கி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு சாம்பார் நல்லா சுவையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான பொருள் இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த சாம்பார் வந்து இப்போ தண்ணியாட்டம் இருக்கு இல்லைங்களா, இது கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு நம்ம வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். அதிகமாக தேவையில்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்னா இடியப்ப மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. கார்ன்ஃப்ளவர் மாவும் இல்லைன்னா கடலை மாவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எதுவுமே இல்லைப்பா அப்படின்னா பொட்டுக்கடலையே நல்லா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை இருக்கும், பொட்டுக்கடலை நுணுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துடும். ஆறுனதுக்கு அப்புறமே ரொம்ப நல்லாவே கெட்டியாயிடும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ரொம்பவே முக்கியம், நமக்கு சுவையும் மணமும் தரக்கூடியது சோம்பு தான். அதனால் சோம்பு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சோம்பு சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. அப்போ தான் சாம்பாருக்கு நல்ல சுவையும் மணமும் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த தாளிப்பை சாம்பாரோட, தக்காளி சாம்பாரோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சும்மா ஒரு கொதி, ஒரு 30 நிமிஷம் நீங்கள் 30 செகண்ட் கொதிக்க விட்டால் போதும். ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேணும்னு அவசியம் இல்லை. தாளிப்பை சேர்த்தோன்னே நீங்கள் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சாம்பார் வந்து ஆற ஆற நல்லாவே கெட்டியாக ஆகிடும். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இந்த பக்கம் இட்லியை ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் சாம்பார் செஞ்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு செஞ்சிங்கன்னா பக்காவான சூப்பரான சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆகிடும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு சமையலுடன் சந்திப்போம்.